அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் டி சண்முக சுந்தரம், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். திண்டுக்கல் பிஎஸ்என்ஏ பொறியியல் கல்லூரியில் படித்த ஒரு மாணவன் சி கௌதம். காலேஜ் முடித்து கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி bangalore இல் வேலை விஷயமாக போன இடத்துல இனம் புரியாத ஒரு வியாதி, மல்டிப்புள் ஆர்கன்ஸ் டிஸார்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பெங்களூரில் காவேரி மருத்துவமனையில் அட்மிட் ஆகிட்டுருக்கார். ஒரு வாரமாக அட்மிட் ஆகிருக்கார். நிறைய பணம் செலவாகுங்கிறாங்க. ஏழை பெற்றோர்கள். அவங்க அப்பா பேர் எஸ் சந்திரசேகர், அம்மா பேர் பி ராமலட்சுமி. இந்த பையனோட பேர் சி கௌதம். sivakasi யில் இருக்காங்க. ஒரு சராசரியான குடும்பம், பெரிய பண வசதியெல்லாம் கிடையாது. அதனால் டாக்டர்ஸும் என்ன சொல்கிறாங்க, இருபத்தோரு வயசு பையங்கனால செலவானாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் போராடி பார்க்கலாம், முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக தான் உங்ககிட்ட பண உதவி கேட்டு இந்த வீடியோவை நாங்கள் இன்றைக்கி போட்டிருக்கோம். இதில் வழக்கமாக வர மாதிரி நீங்கள் நேரடியாக பணம் அனுப்ப வேண்டாம். அவங்க அம்மாவுடைய ஃபோன் நம்பரை இதோட கொடுத்துருக்கோம். பி ராமலட்சுமி அப்படிங்கிற அவங்க அம்மாவோட ஃபோன் நம்பர் இதோட இணைச்சிருக்கோம். அந்த ஃபோனுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு என்ன கண்டிஷன் ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பணம் அனுப்புனா போதும். ஏன் அப்படின்னா பணம் அனுப்புங்கன்னு சொன்னால் காலம் பூரா வருஷம் பூரா அப்படி இல்லை. அவங்களும் பேசும்போது சொன்னாங்க, பையன் நல்லாயி உங்கள் தயவில் எல்லோரும் போய் வீட்டுக்கு நல்லபடியாக போயிட்டோன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வர எந்த கால் ஃபோன்லேயும் நாங்கள் பணம் கேட்க மாட்டோம் உறுதியாக. நாங்களும் இந்த வீடியோவை அந்த ஸ்டேஜில் டெலீட் பண்ணலான்ற முடிவோடு தான் இருக்கும். சரிங்களா? முடியாத ஒரு சூழ்நிலை, இயலாத ஒரு குடும்பம். மனம் உள்ளவர்கள் வாழ்த்துங்கள், பணம் உள்ளவர்கள் பொருளுதவி செய்ய முயற்சி செய்யுங்கள். இது ஒரு அன்பான வேண்டுகோள். அந்த பையன் நல்லபடியாக குணமாகி சி கௌதம் engineer னு பெங்களூரில் வேலை செய்யணும். அவனை நேரில் பேட்டி கண்டு இதே போல் ஒரு வீடியோ போடணும். இதுதான் எங்களுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.